ரெடி.
என் பேர் நாகேஸ்வரன். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுக்கா மூலங்குடி பஞ்சாயத்து தீவாமங்கலம் கிராமம். இந்த ஊரில் மகேந்திரகிரி சுவாமிகளின் சித்தர் பீடம்னு சொல்லிட்டு ஒன்று அமைச்சிருக்கோம். நான் அந்த மகேந்திரகிரி சுவாமிகளை 2015ஆம் ஆண்டு கணக்கன்பட்டி என்ற ஊர், கணக்கன்பட்டி கண்டனூரில் சென்று நேரடியாக அவர்களை பார்த்தேன். அப்பொழுது அவங்க நம்ம செஞ்சதெல்லாம் சொல்லணும்னா தப்பாக இருந்தோம். ஒருத்தவங்களை கூப்பிடும்போது என்னை கூப்பிட்டு அவங்க ஒரு மக்களை எச்சி துப்பி வச்சுருப்பாங்க, அதை எடுத்து கழுவிட்டு வான்னு சொன்னாங்க. நான் உள்ளே போய் சுத்தமாக கையை விட்டு கழுவி எடுத்து வந்தேன். எச்சி தானே துப்பியிருக்கேன், அதை ஏன் சுத்தமாக கையை விட்டு கழுவுற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைங்கய்யா, சுத்தமாக கழுவணும்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். திருப்பி எல்லாருக்கும் விபூதி பூசிட்டு வர்றப்ப எனக்கு நானும் போய் விபூதி பூச போனேன். அப்போ வந்து உனக்கு கடன் பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது, 60 வயசுக்கு அப்புறம் தான் உனக்கு கடன் தீரும், இருந்தாலும் வைகாசி மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே உனக்கு ஒருத்தவங்க ஒரு தொகை கொடுப்பான், அதை வச்சு இந்த கூடுதலான வட்டியை கொடுத்துரு, அவனுக்கு குறைச்ச வட்டி போட்டு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திரும்பி வெளியில் வரப்ப என்னை கூப்பிட்டு தனியாக ஒரு முறை என்னை வந்து பாருன்னு சொன்னாங்க. திருப்பி நான் ஊருக்கு வந்ததும் எனக்கு வைகாசி மாதம் 5ஆம் தேதியே ஒருத்தர் கொண்டு வந்து கொஞ்சம் பணத்தை கொடுத்து இந்த பணத்தை பத்திரமா வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்தாரு. அதை நான் கூடுதல் வட்டியெல்லாம் கொடுத்துட்டு அவங்க திருப்பி பார்க்க போகிறப்ப அவங்க கணக்கன்பட்டியிலேருந்து மதகுப்பட்டி வந்துட்டாங்க. திருப்பத்தூருக்கு பக்கத்தில் மதகுப்பட்டிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அன்றைக்கி ஒரு நாள் முழுதும் அங்கே அலைஞ்சும் பார்த்தும் அவங்கள கண்டுபிடிக்க முடியாதனால திரும்ப ஊருக்கு வந்துட்டேன். அடுத்த வாரம் போகிறப்ப எனது மனைவி விஜயா 2 பேரும் நானும் வரேன்னு சொன்னாங்க. 2 பேரும் சேர்ந்து போகிறப்ப அவங்க தங்கியிருந்த வீடு காரைக்குடி ஜெகன் ராமலிங்கம் ஐயா அவங்க வீட்டில் தான் அவங்க தங்கியிருந்தாங்க. அந்த வீட்டில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு அவங்கள பார்த்து பேசணும். அப்போ வெத்தலை போடுவியான்னு கேட்டாங்க. போடுவோங்கன்னு சொன்னேன். 2 வெத்தலை கொஞ்சம் சீவல் சுண்ணாம்பு வச்சு மடித்து கொடுத்தாங்க. நான் மடித்து கொடுத்தேன். அதை வாங்கி அவங்க 3 முறை கடித்து சாப்பிட்டுட்டு, 3 முறை அதை கடித்து அவங்க சாப்பிட்டுட்டு பாக்கி பாதியை என்கிட்ட திருப்பி கொடுத்து நீங்கள் சாப்பிடுன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. நான் சாப்பிட்டேன் அதை. அப்போ திரும்பி என் மனைவியை கூப்பிட்டு, விஜயாவை கூப்பிட்டு அவங்க கையை பிடி, அவங்க கையை அவங்க இடது கையால் விஜயாவோட வலது கையை பிடிச்சிக்கிட்டு வலது கையால் அவங்க நெற்றியில் திருநீரை வைத்து கொண்டு கொஞ்ச நாள் கழிச்சு நீ அருள் சொல்லுவ அப்படின்னு சொன்னாங்க. இல்லையா, என்னை எல்லாம் கேவலமாக பேசுவாங்க ஊரில் கிராமத்தில் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க யார் உன்னை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துவாங்களோ அவங்களுக்கு நீ நல்லது செய்வ, அது நான் சொல்கிறது உனக்கு பலிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அதன் பிறகு ஒரு 8 மாதம் கழிச்சு அவங்களுக்கு அவங்களே சமாதி கட்டிக்கிட்டாங்க. இடையில 2-3 முறை போய் அந்த சமாதி கட்டுறப்ப வேலையில் அங்கே சும்மா சில நேரம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கல்லுகளே எடுத்து விட்டு இருந்துட்டு வருவோம். அங்கே போனால் மத்தியானம் தண்ணி ஊற்றுற சாதமாக இருந்தாலும் அதில் தயிர் ஊற்றி ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுட்டு தான் அவங்க வெளில அனுப்புவாங்க. யாரையும் அங்கே போகிறவங்க பட்னியாக யாரையுமே வெளில அனுப்ப மாட்டாங்க. சாப்பிட்டுட்டு தான் வெளில வரணும். அதுமாரி சாப்பிட்டுட்டு 3 முறை போயிட்டு வந்தோம். 4வது முறை ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கு நான் வீட்டில் நிவேத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப எங்கள் வீட்டில் அருள் வந்துச்சு. அவங்க சொன்ன மாதிரி அருள் வந்துச்சு. ஆனால் அதுதான் எங்களுக்கு தெரியலை. மறுநாள் நான் கண்டக்டராக வேலை பார்க்கறதுனால மறுநாள் வண்டிக்கு போயிட்டேன். திருப்பி வர்றப்ப சொன்னாங்க, ஐயா நேற்று 12 மணிக்கு ஐயா சமாதி ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், 12 மணிக்கு அவங்க சமாதி ஆகிட்டாங்க, ஏன் 1 மணிலேருந்து எங்கள் வீட்டில் அருள் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ ஐயாவுடைய அருள் அவங்களுக்கு நேரடியாக கிடைச்சிருக்கு, அவங்கள வந்து நல்ல விதமாக பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு அவங்க பல பேருக்கு அருள் சொல்லி நல்லது செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க நினைவாகவும் இந்த மகேந்திர சாமிகள் சித்தர் பீடத்தை தீபாமங்கலம் கிராமத்தில் அமைத்துள்ளேன்.